நாட்டுப் பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் நகர் தலைமை அஞ்சலக அலுவலகம் முன்பாக இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக பாரதிய ஜனதாவை கண்டித்து ஒரே நாடு ஒரே தேர்தல் கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் சுமார் 25 பேர் கலந்து கொண்டார்கள். RBI, Reserve Bank of India வரும் 2025ஆம் ஆண்டு முதல் அனைத்து சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வங்கிகள் செயல்படாது என அறிவித்துள்ளது. எனவே பண பரிவர்த்தனை மேற்கொள்ளும் நண்பர்கள் அதற்கு ஏற்ப முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். 7800 கிலோ தூய தங்கம், 7,80,000 வைரங்கள் மற்றும் 780 கேரட்டுகளால் வைரத்தால் செய்யப்பட்ட சுமார் 3000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான அனந்த பத்மநாப சுவாமி சிலை. இதன் இன்றைய மதிப்பு பல ஆயிரம் லட்சம் கோடிகள் எனவும் இதனை விலை மதிப்பீடு செய்ய முடியவில்லை என ஸ்தபதிகள் மற்றும் நவீன வல்லுநர்கள் கூறினார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. பிரான்சில் இருந்து வரவழைக்கப்பட்ட வல்லுநர் குழு பிரமித்து போய் கணக்கிட முடியாது என திரும்பி சென்றனர் என்பது அறிந்ததே. இதை தரிசிக்க கண்களால் காணவே பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். நேரில் செல்ல முடியாதவர் இந்த காணொலி மூலம் தரிசித்து பலன் பெறலாம். எப்படி நாங்கள் சுவாமியை கடவுளை நேரில் காண முடியாத போது ஒரு படத்தையோ விக்கிரகத்தையோ வைத்து வழிபடுவது போலத்தான் இதுவும். தமிழகத்தில் படித்த 20% இளைஞர்கள் தகவல் தொழில்நுட்ப துறையில் சாதித்து வருகின்றனர். நம்மிடம் திறமைசாலிகள் அதிகம் உள்ளனர். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் கட்டாயமான ஒன்றாகியுள்ளது. தற்போது தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி 5ஆம் வகுப்பு படிக்கும் குழந்தை நிலையில்தான் உள்ளது. இது பெரிய அளவில் வளர இன்னும் 20 வருடங்கள் தேவைப்படும். AI தொழில்நுட்பம் காரணமாக வேலை இழப்பு ஏற்பட வாய்ப்பு இல்லை. பல நிறுவனங்கள் சீனாவில் இருந்து வெளியேறி வருகின்றன. ஐடி துறையின் வளர்ச்சிக்கு மத்திய அரசுடன் இணைந்து செயல்பட்டு வருகிறோம் என தமிழக தொழில்நுட்ப அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கூறினார். தவறு செய்த அதிகாரிகள் அனைத்து பலன்களையும் பெற்று ஓய்வு பெற அனுமதிக்கக்கூடாது. இதுபோன்ற அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அரசியல் துறைகளுக்கு எதிரான ஊழல் புகார்கள் குறித்து உள்துறை செயலர் தன் நிலையை விளக்கும்படி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஓய்வூதியம் என்பது ஒரு அரசு ஊழியர் பணியில் இருந்தபோது அவர் சம்பளத்தில் இருந்து பிடித்தம் செய்யும் பணமே தவிர அரசு வழங்கும் கருணை தொகை அல்ல. அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாகாணத்தில் மெடிசன் பகுதியில் உள்ள பள்ளியில் நடந்த துப்பாக்கி சூட்டில் 3 பேர் உயிரிழந்தனர், 5 பேர் படுகாயமடைந்தனர். போலீசார் தீவிர விசாரணை.
1998ஆம் ஆண்டு ஆர்எஸ்புரம் டிபி ரோட்டில் நடந்த குண்டுவெடிப்பு காரணமாக அல்உம்மா இயக்க நிறுவனர் பாஷா கடந்த 26 ஆண்டுகளாக சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். சில ஆண்டுகளாக சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம் காரணமாக சிகிச்சை பெற்று வந்தார். உடல் நல குறைவை சுட்டிக்காட்டி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்டு ஏப்ரல் 18இல் ஜாமீனில் வந்து குடும்பத்தினருடன் வசித்து வந்தார். அப்போது தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பாஷாவுக்கு மீண்டும் உடல் நலக்குறைவு ஏற்பட்டு பீளமேடு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். இன்று மாலை 4 மணிக்கு பூ மார்க்கெட் அருகே கபர்ஸ்தானில் பாஷாவின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இதையொட்டி 2000 போலீசார் பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் தேனியில் யூடியூபர் சவுக்கு சங்கர் தங்கியிருந்த போது அவர் 2.5 கிலோ கஞ்சா வைத்திருந்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதே வழக்கில் அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்த நிலையில் பின்னர் நீதிமன்றம் ரத்து செய்தது. சவுக்கு சங்கர் மீதான கஞ்சா வழக்கு மதுரை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இவ்வழக்கில் அவர் ஆஜராகாததால் பிடிவாரண்ட் பிறப்பித்து இன்று உத்தரவிடப்பட்டுள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.